அம்மா பரவாயில்லையே, சொன்ன மாதிரி வடை சுட்டுட்டு இருக்கிறியே.
ஏன் சாமி? ஆமாம், அப்புறம் பருப்பு வாங்கி அதுவும் வேஸ்ட் ஆகி போயிட மாட்டேங்குது. பூச்சி இது பிடிச்சிட்டா வீணாக போயிரு காசு போட்டு. அப்புறம் நாம் தான் கறியே செய்யவே இல்லையில.
ம்
இப்போ நாலு வாரமாட்டே ஆகிப்போச்சு.
ம் ஆமாம்
சரி இதையாவது செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுக்கலாம்.
ஆமாம்.
அது கடையில் வாங்கிட்டு வந்து கொடுத்தோம்னா பாவம் ஒரு ஒரு வடை ரெண்டு வடை தான் வா வாங்கிட்டு வந்து கொடுக்குறோம்.
ம்
அடுத்து சரி இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இதை செஞ்சிடலாம். கொத்தமல்லி தலையும் ஒரு
நல்லா கம கமன்னு மணக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ் வடை, கொத்தமல்லி இலை.
கொத்தமல்லி தலையும் ஒரு புடியே போட்டேனா, ஒரு பெரிய புடியே போட்டேன்.
ம் எப்படி இருந்தாலும் நீ வேஸ்ட் பண்ணிடுவ, நான் வடைக்கே போட்டுனா மூச்சிட்றேன் அப்படின்னு போட்டியா?
பய பயங்கர அப்படியே பயங்கர ஸ்மெல் வடைனா இப்படி
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாலுமே சொல்கிறேன், வீடே இப்போ மணக்குது கம கமன்னு. அந்த கொத்தமல்லி இலை மணம்னா அப்படி ஒரு, அதுவுமே அந்த பட்டை கிராம்பு பூண்டு இந்த மணமெல்லாம் அப்படியே சும்மா சூப்பராக வருது ஒரு மாதிரி.
வீதிக்கு வர மனம், வீதிக்கு வர வ வடை மனம்,
ஆமாம், இங்கே வாருங்கள், பார்க்கும் போது சூப்பராக இருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
வீதி
பாருங்க, முறிச்சோம்னா அப்படியே மொறு மொறுன்னு இருக்கும். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க எவ்வளோ கொத்தமல்லி வாய்க்கு அப்படியே செம்மையாக வரும்.
வீதிக்கு வரும் மனம்.
இது வந்து கொத்தமல்லி இலை விரும்பி சாப்பிட்றவங்களுக்கு பிடிக்கும். ஒரு சிலர் அதை ஒதுக்குவீங்க, அவங்களுக்கு இது செட் ஆகாது. ஆனால் முக்கால்வாசி விரும்புகிறாங்க.
கொத்தமல்லி தழை போடாமல் இப்பெல்லாம் சமைக்கிறதே இல்லை ஹோட்டல்ல எங்கேயுமே.
எங்களுக்கெல்லாம் இந்த கொத்தமல்லி இலை தான் அவ்வளோ பிடிக்கும். இந்த மாதிரி வடைக்கு புதினாவெல்லாம் இன்னும் போட்டிருந்தா இன்னும் செம்மையாக இருக்குது.
புதினா போட்டால் இன்னும் பயங்கரம். அது அது வேற லெவல்ல இருக்கு வடை.
ஆமாம்.
என்ன பண்றது, செடி பூரா வேரோட பிடுங்கி எரிஞ்சிருச்சு கோழி.
ம் ம்
மறுபடியும் மறுபடியும் நெட்டுனாலும் எப்படி நெட்டுனாலும் பண்ண உருப்படி.
எங்கள் வீட்டில் ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வடை சுட்டு ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. ஏன்னா தொடர்ந்து பச்சி பச்சி வடை வடைன்னு செஞ்சுட்டே இருந்தேன்னா சரி ஆயில் ஐட்டம் இவ்வளோ சாப்பிடக்கூடாதுன்னு கேப் விட்டேன்.
ஆமாங்க,
இப்போ ரொம்ப நாள் கேப் ஆகிப்போச்சு.
ஒரு அஞ்சாறு மாசமே இருக்குங்க நண்பர்களே, நாங்கள் சுடவே இல்லைங்க.
ஆமாம், செய்யறதுக்கு ஆரம்பிச்சோம்னா செஞ்சுட்டே இருப்பேன் நான் தொடர்ந்து ஒரு வாரத்தில்.
இப்போ ஆடியில வந்து ஆடி பதினெட்டுக்கு இதே மாதிரி கொத்தமல்லி தழை நிறைய போட்டு செஞ்சதை இப்போ அதுக்கப்புறம் செய்யவே இல்லை.
அப்போ செஞ்சத அப்புறம் ஆவணி புரட்டாசி இப்போ.
ம்
அப்புறம் இப்போ தொடர்ந்து வடை செஞ்சேன்னா, நான் எப்போவுமே வடை இல்லைன்னா பச்சி போடுறக்கு ஆரம்பிச்சுன்னா டெய்லி ரெண்டு நாளைக்கு ஒருக்கா மூணு நாளைக்கு ஒருக்கா செய்வேன் தொடர்ந்து. அப்புறம் பார்த்தா வருஷ கணக்கில் கேப் விட்டுருவேன்.
இப்போ ஆடி பதினெட்டுக்கு சுட்டது தான். அதுக்கு முன்னாடியெல்லாம் ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
ஆமாங்க, செய்யவே இல்லையே வடைங்கிற பேச்சே இல்லை. அது எப்பயோ ஒரு டைம் எங்கள் பெரியம்மா பருப்பு கொடுத்து விட்டதுனால வேஸ்ட் ஆயிருன்னு செஞ்சோம். அதுக்கப்புறம் செய்யவே இல்லை. இனி அடுத்தது வந்து ஆயுத பூஜைக்கு செய்வோம்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ஆயுத பூ பூஜைக்கு செய்வோம்.
ஆமாம்.
ஏன்னா எப்பவுமே நாங்கள் சரஸ்வதிக்கு வந்து படையல் போட்டு ஒன்பது வகையான காய் ஃபர்ஸ்ட்லலாம் செஞ்சோம். இப்போ என்னால் அப்படி செய்ய முடியறதில்ல. ரொம்ப அலைச்சல், வேலை ரொம்ப அதிகம். ஒரே ஆளாக செஞ்சு எல்லாமே செஞ்சு சாமிக்கு குறைவில்லாத படைச்சேன்.
ம்
சப்ப வடையிலேருந்து பச்சை மாவுலேருந்து அத்தனை ஐட்டம் வச்சு படைச்சோம். ஆனால் இப்போ அப்படி முடியறதில்ல.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க எங்கள் அம்மா செஞ்சுட்டு இருக்கிற வேலைக்குமே வெயில் பல்ல காட்டுறதுக்கும் பார்த்துக்குங்க. இந்த வெயிலில் யாராவது வடை சாப்பிடுவாங்களா சொல்லுவாடி?
நேற்று மழை பேஞ்சிட்டு இருந்துச்சுல, அப்போ இப்படி சுட்டு இருந்தோம்னா செமையாக இருந்திருக்கும்ல மழைக்கு.
அப்ப எங்க நைட்டில் ஆறு மணிக்கு அப்படி ஊத்துச்சு மழை.
ஆனால் ஆனால் நாங்கள் இப்போ இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மூணு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் வெயில் தான் இவ்வளோ ஓவராக இருக்குது.
ஒன்றுமே சமாளிக்க முடியலைங்க. வெயில வெயிலுடைய தாக்கத்தை என்னால் தா சமாளிக்க முடியல.
இந்த வருஷம் தான் இவ்வளோ அதிகமாக இருக்குது.
வயிற்று வலி வயிற்று வலின்னே அவதிப்பட்டுருக்கிறேன். கம்முனு நீ ஒன்லி தயிர் மட்டும் சேர்த்துக்கலான்ட்டு இருக்கிறேன்.
ஆனால் இந்த வடை வந்து இப்போ நாங்கள் அதிகமாக சாப்பிட மாட்டோம். ஈவினிங் டீ வச்சு தான் சாப்பிட்டுக்குவோம். வெயிலெல்லாம் போனதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு தான் நல்லாயிருக்கு.
இப்போ ஒரு ரெண்டு டேஸ்ட் பார்த்தோம். அப்புறம் குழந்தைங்க வந்து சாப்பிடுவாங்களா, குழந்தைங்க பாவம் அவங்களுக்கு பிடிக்கும்.
அந்த அடுப்பை ஆஃப் பண்ணிடுமா. ம் அவங்க ஸ்நாக்ஸுக்கு பதிலாக ஏதோ சாப்பிட்டுக்குவாங்க. ஸ்நாக்ஸும் இல்லை, நாளைக்கு போய் தான் நல்லா தான் வாங்கிட்டு வந்து வச்சுக்கணும். ஏன்னா நீ லஞ்ச் இது ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு போட்டு போட்டு கொடுத்துடணும். நாளைக்கெல்லாம் ஸ்கூலு குழந்தைங்களுக்கு நிறைய பேர் அடம் பிடிப்பாங்க.
ஆமாம்,
ஆராதனை குட்டி என்ன பண்ண போகிறாங்களோ தெரியல. ஆராதனை குட்டி அழக மாட்டாங்க, நல்ல புள்ள. ஏ ஆராதனா சிரிக்கிறது பாரு அப்படின்னு சொன்னானே
சிரிப்பை பாரு சொன்ன உடனே
அவங்க வந்து அழவே மாட்டாங்க, அமைதியாக போகிறேன்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டுக்கு வாங்க, வடை சாப்பிட்லாம் சூடாக. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிடுங்க. பச்சி போண்டாவோட இது எவ்வளவோ பரவாயில்ல. ஓகே, அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாமா?
அது பருப்பு கெளுத்தி வாங்க சாப்பிடலாம். வாங்க வாங்க சாப்பிடலாம்.
அடுத்த டைம் ரெசிபி போடுறேன். ஆ Bye friends.
வணக்கம்.
வீடியோ எடுக்கிறதுங்களாமாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் டாட்டாராக கிழிச்சு வச்சுருக்குறாங்க.
கொத்தை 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 கொத்து
முட்டைமா
கொத்தைங்கடா
ஸ்கெட்ச் அடிச்சுக்கிறாங்களாமா, ஸ்கெட்ச் பண்ணிக்கிறாங்க, பார்த்துக்கோங்க. இது முட்டைக்கு பேர் குட்டை. முட்டை சொல்லுமா, முட்டை மூ மூ முட்டை எக்கு எக்கு.
கொத்த கொத்த.
இது எப்படி எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம சொல்லிடுங்க. எங்கள் ஆராதனா குட்டி வந்து கலர் பண்ணிக்கிறாங்க. Bye friends.